ஒசூர் அருகே காட்டு யானைகள் நடமாடும் காட்டில் நள்ளிரவில் ஒரு பெண்ணுக்கு மருத்துவ குழுவினர் பிரசவம் பார்த்துள்ளனர். வனப்பகுதிக்கு நடுவில் உள்ள தொழுவபெட்டா பழையூர் கிராமத்தில் தங்கியிருந்த கர்ப்பிணி பெண் ஆனந்திக்கு நேற்று இரவு பதினோரு மணியளவில் பிரசவ வலி ஏற்பட்டது. இதையடுத்து கிராம செவிலியர் இது குறித்து கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ராஜேஷ்குமாருக்கு தகவல் தெரிவித்தார். தாயையும் சேயையும் காப்பாற்ற மருத்துவ அலுவலர் ராஜேஷ்குமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் நள்ளிரவு நேரத்தில் ஒரு காரில் புறப்பட்டு சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகள் சுற்றித் திரியும் காடு வழியே பயணம் செய்து பழையூர் கிராமத்திற்கு சென்று நள்ளிரவில் ஆனந்திக்கு பிரசவம் பார்த்தனர். அப்போது சுகப்பிரசவத்தில் அவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. மருத்துவர் ராஜேஷ்குமார் தனது காரில் தாயையும் சேயையும் பத்திரமாக காட்டுப்பகுதி வழியாக உனிசெட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். மருத்துவ குழுவினருக்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.